நல்லா கொதிக்கிற தண்ணியில் 2 போல் ஆப்பிள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே பச்சை திராட்சை, நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை திராட்சையை சேர்த்து இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கோங்க. இதை சாப்பிட்டு பார்த்தவங்க உங்களை பாராட்ட வார்த்தைகளே இல்லைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அதில் ஆப்பிள் சேர்க்கணும். 2 போல் ஆப்பிளை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு தோலோடு வெட்டி சேர்த்துக்கோங்க. 2 நல்ல பெரிய ஆப்பிள் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அது கூடவே பச்சை திராட்சை, நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை திராட்சையாக கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஃபஸ்ட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. அதுக்கப்புறமா மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா வத்துற வரையும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக வற்றி வரணும். அந்த மாதிரி ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிருங்க. நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா அது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ஆப்பிளும் திராட்சையும் நல்லா வெந்ததுனால சூப்பராக பேஸ்ட்டாக அரைப்பட்டு வரும். அதனால் எவ்வளோ பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரெசிபி சூப்பராக வரும். அடுத்ததாக அதே கடாயை லேசாக கழுவிட்டு அடுப்பில் வச்சுட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து ஒரு மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. தண்ணி லேசாக வற்றி வரட்டும். அதுக்கப்புறமா அதில் இனிப்புக்கேற்ற சர்க்கரை, நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன், நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு சேர கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் திருப்பி வேக விடுங்க. தண்ணி இன்னும் நல்லா வற்றி வரட்டும். அடுத்ததாக அதில் நான் பட்டை பொடி சேர்க்க போகிறேன். அதாவது சின்னமன் பவுடர்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். அப்படி உங்ககிட்ட பட்டை பொடி இல்லைன்னா முழு பட்டையை கூட சேர்த்து கொஞ்சம் நேரம் வேக விட்டு அதுக்கப்புறமா எடுத்துடலாம். பட்டை பொடி சேர்க்கறது ஆப்ஷனல் தான். அது சேர்த்து நல்லா வாசமாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 3லேருந்து 4 சொட்டு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக தண்ணி வற்றி இந்த மாதிரி ஜாம் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா அடுப்புலேருந்து இறக்கிடுங்க. இப்படி கரண்டியில் எடுத்து பார்த்தா கொஞ்சம் நேரம் நின்று விழுகணும். அந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா சுத்தமான ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பாட்டில் சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. நல்ல சுத்தமான பாட்டிலை ஸ்டெர்லைஸ் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. அதில் இந்த ஜாமை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. சூப்பர் ஹெல்தியான, எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் கலக்காத நல்ல டெலிஷியஸான ஒரு home made jam ready ஆயிருச்சு. ஒவ்வொரு தடவையும் சுத்தமான ஸ்பூன் யூஸ் பண்ணி இந்த ஜாம் எடுத்தீங்கன்னா நீங்கள் 1 மந்த் வரையும் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு இதை விட பெஸ்ட்டாக வேற என்ன கொடுக்க முடியும்? ட்ரை பண்ணி பாருங்கள்.